நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலத்துல வர்ற செய்திகள் என்ன வருது? மந்திரிகளை நிற்க வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். உள்ள ஊர்ல நுழைய விடல. சேகர் பாபு போன்றவர்கள் தொகுதிக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலையில நாம வெற்றி பெறலைன்னு சொன்னா வேற எப்ப வெற்றி பெற போறோம்? சோ பிஜேபியை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை it is now or never. இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப thiruparankundram என்ன கேட்டாங்க மக்கள்? தீபத்தூண்ல விளக்கேத்தணும்னு கேட்டாங்க. அன்னைக்கு அதுவும் உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தது? 3 பேர் மட்டும், ராம ரவிக்குமாரோட 3 பேரு, CISF ஜவான் 10 பேரு. இந்த 13 பேர் அங்க போய் தீபம் ஏத்திட்டு வந்திருந்தா இன்னைக்கு பாருங்க 49 கிராமங்கள் திருப்பரங்குன்றத்துல மட்டும் அவங்க பூரா இப்ப ஒன்னா சேர்ந்திருக்காங்க. நாங்க ஏத்தாம விட மாட்டோம். ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு வீட்லயும் நேத்து ஏத்திருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல ஹிந்துத்துவ ஆட்சி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு தூரம் பாருங்க. அவங்க சொல்றாங்க ஹெச்.ராஜா பேசினாரு, இது அயோத்தி ஆகும்னு, அதனால நாங்க அயோத்தி ஆக்குறோங்கிறாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி ராஜா பேசிவிட்டார், அதை செய்யாம விடக்கூடாது அப்படின்னா அல்லேலியா பாபுவுக்கு ஆர்வம். அதனால இந்த மாதிரி. ஆக இது ஒண்ணு பேசிக்கா. கடந்த ஒரு வாரம் 10 நாள் நீங்க பாருங்க, எத்தனை கோவில்கள் அறநிலைத்துறை தொடர்பான நீதிமன்ற காமெண்ட்ஸ், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் வந்திருக்கு. ஆகவே ஒண்ணு, இவர்கள் பெரும்பான்மை சமுதாயத்தின் எதிரிகள், முருகனுக்கு எதிரிகள். இந்த மெசேஜ் நாம ஒரு ஒரு வீட்டுக்கும் கொண்டு போகணும். காரணம் என்ன? 1931 லண்டன் பிரிவி கவுன்சில்ல அந்த இட சம்பந்தமான பிரச்சனைக்கு ஃபைனல் வெர்டிக்ட், இறுதி தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அதுல தர்காங்கிற வார்த்தை கூட பயன்படுத்தல. The structure claimed by Mohammedans. ஏன்னா என்கிட்ட தீர்ப்பு வச்சிருக்கேன். அதாவது முஸ்லிம்களால் உரிமை கொண்டாடப்படும் கட்டிடம். காரணம் என்ன? உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், எஸ்ஐஆரோட சம்பந்தப்படாட்டி இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால.